அனைவருக்கும் வணக்கம். ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, கிருத்திகை என்றாலே முருகப்பெருமானுடைய ஞாபகம் வரும். முருகப்பெருமானுக்கு எல்லோரும் பிரார்த்தனை செய்து காவடி எடுக்கிறார்கள் அல்லவா? ஒவ்வொரு காவடிகளுக்கும் பலன்கள் உண்டு. அந்த காவடிகளை பற்றி என்ன பலன் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த திருநாளாக திகழ்கிறது ஆடி கிருத்திகை விரதம். அன்று அனைத்து முருகன் கோயில்களிலும் பல்வேறு பூஜைகளும் பரிகாரங்களும் நடைபெற்றன. அவற்றில் ஒன்றுதான் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு நேர்த்தி கடனாக பக்தர்கள் சுமக்கும் காவடிகளும், அப்படி பக்தர்கள் எடுக்கும் காவடிகளின் வகைகளும் அவற்றினால் ஏற்படும் பலன்களும் பற்றி பார்க்க இருக்கிறோம். காவடிகளில் மொத்தம் 20 வகைகள் உள்ளன. ஒவ்வொரு வகை காவடிக்கும் ஒவ்வொரு வகை பலன் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. காவடி எடுப்பவர்கள் அலகு குத்திக் கொள்வதும் வழக்கத்தில் இருக்கிறது. தங்க காவடி எடுத்தால் நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி எடுத்தால் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். பால் காவடி எடுத்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். சந்தன காவடி எடுத்தால் வியாதிகள் நீங்கும். பன்னீர் காவடி எடுத்தால் மனநல குறைபாடுகள் விலகும். சர்க்கரை காவடி எடுத்தால் சந்தான பாக்கியம் கிடைக்கும். அன்னக்காவடி எடுத்தால் வறுமை நீங்கும். இளநீர் காவடி எடுத்தால் சரும நோய் நீங்கும். அலங்கார காவடி எடுத்தால் திருமண தடை நீங்கும். அக்னி காவடி எடுத்தால் திருஷ்டி தோஷம், பில்லி சூனியம் மற்றும் செய்வினை நீங்கும். கற்பூர காவடி எடுத்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். சர்ப்ப காவடி எடுத்தால் குழந்தை வரம் கிடைக்கும். மஞ்சள் காவடி எடுத்தால் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சேவல் காவடி எடுத்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். மலர் காவடி எடுத்தால் நினைத்தது நிகழும். தேர்காவடி எடுத்தால் என்பது உயிர் பிழைக்க வைத்ததற்கு முருகனுக்கு நன்றி தெரிவிக்க எடுக்கும் காவடியாகும் தேர்காவடி. மற்ற காவடி எடுத்தால் வழக்கு விஷயங்களில் இருந்து விடுபட நேர்மையான தீர்ப்பு கிடைக்கும். பழக்காவடி எடுத்தால் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் பெருகும். மயில் காவடி எடுத்தால் இல்லத்தில் இன்பம் நிறையும், குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். வேல் காவடி எடுத்தால் எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்சி ஓடுவார்கள். கந்தன் மீது முழு நம்பிக்கை வைத்து ஆடி கிருத்திகை தினத்தில் முறையாக விரதமிருந்து காவடி எடுத்தால் கந்தன் மனம் மகிழ்ந்து வேண்டியதை வேண்டியபடி அருள்வார். ஆகவே ஒவ்வொருவரும் ஆடி கிருத்திகை அன்று காவடி எடுத்து வாழ்வில் வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.